Kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சில மாதங்களில் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். குரு பகவான் மாதம் முழுவதும் 9வது வீட்டில் இருப்பார். அதன் பார்வை உங்கள் ராசியின் மீது இருக்கும். இது சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். இது தவிர 9ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவானுங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பதால் ராஜயோக முறையில் பலன்களை வழங்க முடியும். இருப்பினும் ராசி அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் அமர்வதால் நிதிநிலை மேம்படும். இருப்பினும் சூரியன் 12ஆம் வீட்டில் இருப்பதும் சனி 6ஆம் வீட்டில் இருப்பதும் செலவுகளை அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் எந்தவிதமான சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு செய்வதைத் தவிர்த்தால் இந்த மாதம் வேலையில் நல்ல வெற்றியை தரும் மற்றும் உங்கள் வேலை மற்றும் உங்கள் ஆற்றலால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வணிக பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தை முன்னேற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். காதல் உறவுகளுக்கு மாதம் முதல் பாதியில் மிதமானதாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் காதலியிடம் எதையும் மறைக்காமல் உங்கள் மனதில் உள்ளதை நிறைவேற்ற முயற்சிக்கவும். எந்தவிதமான மறைப்பும் உறவில் சந்தேகத்தை உண்டாக்கும். திருமணமானவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். ஒருபுறம் உங்கள் உறவில் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும், மறுபுறம் பரஸ்பர மோதல்கள் இருக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். மாணவர்கள் கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். உங்கள் செறிவை பராமரிப்பதில் சில சவால்களை நீங்கள் உணருவீர்கள். ஆனால் படிப்படியாக நீங்கள் வேகத்தையும் உங்கள் பாதையையும் பெறுவீர்கள். குடும்ப வாழ்வில் ஓரளவு மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இது உங்கள் வேலையில் வெற்றி பெற உதவும். பரிகாரம்: ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்ய வேண்டும்.